அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். இஸ்ரேலுக்கு வரவிருந்த ஒரு பெரிய ஆபத்து இப்போது விலகிவிட்டது. ஆனால் பல தலைவலிகள் தோன்றிக் கொண்டே இருக்கின்றன. அவை என்னவென்று பார்ப்போமா? சிரியாவில் அண்டர் கிரவுண்டில் மிக மிக ரகசியமாக யாருக்குமே தெரியாமல் மொசாத்துக்கு மட்டும் தெரிந்து இயங்கிக் கொண்டிருந்த ஒரு மிசைல் தொழிற்சாலையை ஐடிஎஃப் கமாண்டோ படைகள் மற்றும் விமானப்படை அங்கே போய் இறங்கி தாக்கி அழித்துள்ளது. அந்த தொழிற்சாலையில் வேலை பார்த்த உழைப்பாளிகள், தொழிலாளிகள் இறந்த பிறகுதான் தெரிந்தது அவர்கள் எல்லோரும் அப்பாவி ஹிஸ்புல்லாக்கள் என்று. அடப்பாவமே! அது இஸ்ரேலின் மனதை ரொம்பவும் உருக்கிவிட்டது, உலுக்கிவிட்டது. அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய அங்கேயே ரெண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினார்களாம். அப்பாவி ஹூத்தீசுகளையும் சும்மா விடக்கூடாது என்று கொடுங்கோலன் நேத்தன்யாகு கட்டளையிட்டு விட்டதால் did for date யுத்தத்தை இஸ்ரேல் அங்கு தொடங்கிவிட்டதாம். ஏற்கனவே இஸ்ரேல் கொடுத்த வாக்குறுதியை மீறக்கூடாது என்று தவணை முறையில் இஸ்ரேலும் தாக்குதலை தொடங்கிவிட்டது. தொட்டடாய் இஸ்ரேல் இனி ஈரானை நேரடியாக தாக்கும் என்று ஈரானும் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்து ஏமாந்து கொண்டு இருப்பதால் அவர்களை ஏமாற்றாமல் அதை உடனே ஆரம்பிக்க வேண்டும் என்று இஸ்ரேலின் எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் கூறியிருக்கிறார்கள். சிரியாவில் ஆசாத் ரெஜிம் வீழ்ந்ததும் லக் சுப்ரீம் லீடர் கோமனி ஈரானுக்கு எந்த பிராக்சி இராணுவமும் கிடையாது, அதற்கான தேவையும் எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு சுயமாகவே போரிட்டு தோற்கும் திறமை உள்ளது, அது தெரியாமல் அறிவிலிகள் உளறிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். கூலிப்படையை வைத்து நாங்கள் நாட்டை ஆளுகிறோம் என்று எங்களை பற்றி இஸ்ரேல் கூறுவது எல்லாம் எங்களை கேவலப்படுத்துவதற்காகத்தான் என்று பங்கர் பஸ்டர் துளைக்க முடியாத குழிக்குள் இருந்து கொண்டு சொல்கிறார் இந்த கோமினி. ராத்திரி நேரத்தில் மட்டும் நல்ல காற்றை சுவாசிக்க ராத்திரியில் கருப்பு நிற காரில் வலம் வருகிறார் அவர். அவரது பழைய வீடியோக்களை எடிட் செய்து இப்ப மக்களிடையே பேசின மாதிரி வீடியோக்களை வெளியிட்டு கொண்டு இருக்கிறார். வீடியோக்களை பார்த்து ஈரானியர்கள் வேண்டுமானால் ஏமாறலாம், இஸ்ரேலை ஏமாற்ற முடியுமா? லெபனானில் எண்பத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட பலதரப்பட்ட ஆயுதங்களை இஸ்ரேல் கைப்பற்றியுள்ளது. அதை வீடியோவாகவும் வெளியிட்டுள்ளது. சிரியாவில் ஆயுத தொழிற்சாலையை அழித்த வீடியோவையும் வெளியிட்டு விட்டது. முப்பது பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆயுதங்கள் அழிந்ததை பற்றி எந்த கவலையும் முகத்திலே காட்டாமல் கோமனி இருக்கிறார். அதுக்குத்தானே அவர் தாடி வளர்க்கிறார். ஈரானின் வயிற்று எரிச்சல் அவரது அல்லக்கைகளுக்கு மட்டும்தானே தெரியும். தன்னாட்டு மக்களுக்கு செலவழிக்க, பணத்தை செலவழிக்க அவருக்கு மனசு வராது. அவர்கள் வாழ்க்கை தரம் உயர அவருக்கு விருப்பமில்லை.
ஹிஸ்புல்லாக்களின் வாழ்க்கை தரம் மண்ணுக்கடியில் போக முயற்சி பண்ணுவது மட்டும்தான் அவருக்கு முக்கியம். எகிப்தில் இருந்து போதைப் பொருள் போதை மருந்து கடத்தல் தொழில் பண்ணுனா தமிழ்நாடு மாதிரி அழிந்துதான் போவாய் என்று எடுத்து சொல்ல அங்க பக்கத்தில் யாரும் இல்லையே. ஏமனில் இஸ்ரேலால் ஏற்பட்ட அழிவை பேரிடராக அறிவித்தால் பணத்தை இஷ்டம் போல செலவழிக்கலாமே என்று ஹூத்தீசுகளும் நினைக்கிறார்களாம். அதற்காக ஈரான் நாட்டு சாரை ஈரான் நாட்டு சாரை தொடர்பு கொள்ள ஃபோன் மேலே ஃபோன் போட்டோம், எந்த சாரும் ஃபோனை எடுக்க மாட்டாங்கிறாங்களாமே. ஹூத்தீஸ்கள் ரொம்பவும் தவிக்கிறாங்கள் இப்போது. யார் அந்த சாரு உங்களுக்கு தெரியுமா? தெரிந்தால் சொல்லுங்கள் கமெண்டில். இருபத்தி நாலு வருட ஆசாத் ஆட்சி ஒளிந்தது போல் நாற்பத்தைந்து வருட கோமனிகளின் ஆட்சி ஒழியாதா என்று ஈரானிய இஸ்லாமியர்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ஹிஜாப் அணியாத ஈரானிய பெண்கள் அப்படி நினைக்கிறார்களாம். ஈரானை முழுமையாக கைப்பற்றி இஸ்ரேலுடன் இணைத்து அகண்ட இஸ்ரேலை உருவாக்கினாலும் எங்களுக்கு ஓகே தான் என்றும் சொல்கிறார்களாம். அத்தனை கொடுமைகளை இத்தனை நாளும் அனுபவித்தவர்கள் அப்படித்தானே நினைக்க முடியும், சொல்ல முடியும். இப்படி சொன்னதற்காக ஈரானிய பெண்களை சிறையில் கொண்டு போய் அடைக்கும் தைரியமும் கோமனிக்கு இப்போது இல்லையே. பாவம், அவர் என்னதான் செய்வார்? அவரே உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. டபுள் ஹெட்டட் ஆண்டு போல முழிக்கிறாரு. டிசம்பர் இருபத்தேழுக்கு பிறகு வெஸ்ட் பேங்க் பகுதியில் அழிச்சாட்டியம் பண்ணின ஐயாயிரம் பாலஸ்தீனர்களை பார்த்து உங்களுக்கு மூணு வேளையும் சாப்பாடு போடுகிறோம் என்று இஸ்ரேல் போலீஸ் சொன்னதும் அவர்களுடன் போய்விட்டார்கள். போலீஸ் பிடித்து அவர்களை கொண்டு போய் ஜெயிலில் அடைத்து விட்டது. காசா போரை முடிவுக்கு கொண்டு வர இன்ச்சு பை இன்ச்சு ஐடிஎஃப் இராணுவம் நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இஸ்ரேலியர்களை கடத்தி சென்றதற்கு அவர்கள் பெரிய இழப்பை சந்திக்க வேண்டும் என்று நேத்தன்யாகு சொல்கிறார். இவ்வளவு நாளும் பாலஸ்தீனர்களை இழந்ததெல்லாம் பெரிய இழப்பா தெரியலையா உங்களுக்கு? ஹமாசுகளை முச்சந்தியில் ஐநாவிடம் சோத்துக்கு பிச்சை எடுக்க வச்சீங்களே, அது பத்தாதா? தமிழ்நாட்டு சர்வாதிகாரியா மாறிடுவீங்க போல இருக்க. அதை நினைச்சா எங்களுக்கு இல்லை பீதியா இருக்கு. சிரியா நாடு ஹெச்டிஎஸ் தீவிரவாதி கைக்கு சென்று இருப்பதால் இஸ்லாமிக் அடிப்படைவாதம் தலை தூக்கி விடுமோ என்று அங்குள்ள மக்களுக்கு சந்தேகம் வந்துள்ளது. ஏம்னா முகமது அல் ஜொலானி பழைய ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதியாச்சே, எந்நேரம் அவனுக்கு கலரும்னு சொல்ல முடியாத. அதனால சிரியாவில் உள்ள மைனாரிட்டி சமூகத்தினர் மயர பிடிச்சிக்கிட்டு கதறுகிறார்கள், பயப்படுகிறார்கள். சிரியாவில் அமையப்போகும் அரசாங்கத்தில் மைனாரிட்டிகளும் இடம்பெற வேண்டும் என்ற குரல் இப்போ பலமாக ஒலிக்க தொடங்கி இருக்கிறது. இஸ்ரேலுடைய தந்திர தாக்குதலை இன்னும் ஹமாஸும் ஹிஸ்புல்லாக்களும் தெரிந்து கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை. தீவிரவாதிகள் இருக்கும் இடம் என்று சந்தேகித்தால் முதலில் இஸ்ரேல் இராணுவம் சுடும். அதற்கு பதிலடி அங்கிருந்து வந்தால் உடனே மேலே பறக்கும் விமானப்படைக்கு வயர்லெஸ் மெசேஜ் போகும். ஹமாஸ் இருக்கும் இடத்துக்கு ஒரு பிளஸ் மார்க் போட்டுவிட்டு ஏவுகணையை அங்கே விடுவார்கள். அங்கேயே அவர்கள் நல்லடக்கம் செய்யப்படுவார்கள். இத்தனை நாளும் இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு, இப்படி தான் நடக்குது.
ஆக்சிஸ் ஆஃப் ஈவிலுக்கு இன்னும் அது தெரியவில்லை. கமல் அட்வான் ஹாஸ்பிட்டலில் படுத்து கொண்டிருந்த இருநூத்தி நாற்பது நோயாளிகளை இப்படித்தான் ஜெயில் ஆஸ்பத்திரியில் உள்ள ஐசியூ வார்டுக்கு மாற்றினார்கள். அவனுங்களே இதை நினைச்சு பார்க்கல, அப்படியே ஷாக் ஆயிட்டாங்களாம். அமெரிக்காவுக்கு அடிக்கடி குடைச்சல் கொடுத்த பிள்ளைப்பூச்சி ஹூத்திஸ்களை சமீபத்தில் அமெரிக்கா கம்ப்யூட்டர் எய்டட் டாமஹாக் ஏவுகணைகளை கொண்டு ஆயுத கிடங்குகளையும் ஆயுத தொழிற்சாலைகளையும் அழித்து விட்டதாம். துப்பாக்கிகளை தோளுக்கு மேலே தூக்கி பிடித்து அல்லாஹ் அக்பர் என்று கூவி மாஸ் காட்டின ஹூத்திஸ் படை இப்போ வாளியும் தண்ணீருமா அங்கே அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம் தீயை அணைக்கிறதுக்கு. திடீரென்று ஹமாஸ் ஒரு பெண் பிணைய கைதி பேசும் வீடியோ ஒன்றை வெளியிட்டு இருக்கிறது. அதை வைத்து சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரெஸ் கொடுத்து இஸ்ரேலை தாக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். நானூற்றம்பது நாள் சூரிய வெளிச்சத்தையும் பார்க்காம இருட்டு அறையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், எங்களை மீட்க இஸ்ரேல் இராணுவம், இஸ்ரேல் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அழுது கொண்டே அந்த பெண் கூறுகிறாள். இதை பார்த்ததும் நேத்தன்யாகுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்தது. அது ஹூத்திஸ் மேலே தானே போய் விழும். இப்போ அதை ஏன் வெளியிட்டார்கள் என்றால், அப்பவாது இஸ்ரேல் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு சம்மதிப்பார்கள் என்ற ஒரு நப்பாசைதான். மிச்சம் மீதி இருக்கிற ஹமாசுகளை உயிர் பிழைக்க வைக்கத்தான் இந்த ஏற்பாடு. எப்படியாவது இஸ்ரேலை பேச்சுவார்த்தைக்கு சம்மதிக்க வைத்து விட்டால் சட்டுப்புட்டுன்னு கைதிகளை அவுத்து விட்டுறலாமே. ஏன்னா இப்போ ஹமாசுகளுக்கு ஒதுங்க இடமில்லாமல் திணறுகிறார்கள். கமல் அத்வான் ஹாஸ்பிட்டலையும் தாக்குறான், அகதிகள் முகாமையும் தாக்குறான். எங்கேயும் போய் படுத்து உறங்க முடியல, உணவு பொட்டலங்களை அள்ளிக்கிட்டு வர முடியல. எங்களுக்கு சாப்பிட ஒன்றும் கிடைக்கலன்னாலும் பரவாயில்ல, பிணைய கைதிகள் செத்துக்கித்து போயிடக்கூடாத. அப்புறம் இஸ்ரேலின் கோபத்தை நாங்கள், அந்த உக்கர தாக்குதலை நாங்கள் பார்க்க முடியாத, சகிக்க முடியாத. எனக்கு என்னமோ ஐநா ஸ்டாஃப்கள் தங்கியிருக்கும் பில்டிங் அடியில் உள்ள பங்கரில் தான் இந்த பிணைய கைதிகள் இருப்பாங்களோன்னு ஒரு சந்தேகம். அங்கே மட்டும்தான் இஸ்ரேல் இன்னும் குண்டு போடாமல் இருக்கு. பிணைய கைதிகளுக்கு சாப்பாடு கரெக்டாக வேளா வேலைக்கு போகுதே, அதான் எனக்கு ஒரு டவுட்டு. வீடியோவில் வந்து பேசுகிற கைதிகள் ஆஜானுபாகுவா ஆரோக்கியமா திரகாத்தமாக இருக்கிறானுங்களே, ஒருத்தன் கூட மெலிஞ்சு நோஞ்சா மாதிரி காணப்படவில்லையே. ஐநாவின் ஹமாசுகளையும் நம்ப முடியாது. சும்மா நாமளும் கொளுத்தி போடுவோம், வெடிச்சா வெடிக்கட்டுமே. சமீபத்தில் சிரியாவுக்கு வந்த ஜெர்மன் நிதி மந்திரி, ஜெர்மனியில் உள்ள சிரியா அகதிகள் திருப்பி சிரியாவுக்கே அனுப்பப்படுவார்கள், இனி சிரியா அகதிகள் அங்கே வர வேண்டாம், நாங்கள் ஏற்க முடியாது என்று ஜொலானியின் மூஞ்சில் அடித்தால் போல் சொல்லிவிட்டார். அதோடு இஸ்லாமியர்கள் படிப்படியாக ஜெர்மனியில் இருந்து வெளியேற்றப்படுவார்கள் என்று கூசாமல் சொல்லிவிட்டார்.
அதை கேட்ட ஜொலானியும் அப்படியே ஷாக் ஆயிட்டாராம். அன்னலேனா பேர்போக் என்ற அந்த மந்திரி தீர்க்கமாக சொல்லிவிட்டார் இதை. சிரிய அகதிகளும் வர வேண்டாம், பாலஸ்தீன அகதிகளும் அங்கு வர வேண்டாம். இதை சொல்வதற்கென்றே அவர் அங்கு வந்தது போல இருக்கு. இது உனக்கு தேவையா ஜொலானி? இதனால் கடுப்பான ஜொலானி ஜெர்மன் மந்திரியுடன் கை குலுக்க மறுத்து விட்டார். மந்திரியும் இதை நான் எதிர்பார்த்தேன் என்று பதிலடியும் கொடுத்து விட்டார். எங்கள் நாடு இஸ்லாமியரை தாங்காது, பிரச்சனைகள் இல்லாமல் நாங்கள் வாழ முயற்சிக்கிறோம், அது தவறு ஒன்றும் இல்லையே என்று கமெண்ட் அடித்துள்ளார். ஹெச்டிஎஸ் மிலிட்டண்டை அகமது அல் ஷாரா ரெஃபல்ஸ் படையை கலைத்து விடப் போகிறாராம். அவர்களை வைத்து புதிய சிரியன் ஆர்மி ஒன்றை உருவாக்கப் போகிறாராம். அதில் சீன உய்கூர் முஸ்லிம்களை சேர்த்து அந்த படையை அமைக்க இருக்கிறார். துர்கிஸ்தான் மிலிட்டண்டுகளும் அதில் அடக்கம், அதில் இடம்பெறுவார்களாம். இப்படி வெளிநாட்டு சக்திகளை இராணுவத்தில் சேர்ப்பதை பார்த்து சிரியா நாட்டு மக்களே அரண்டு போய் கிடக்கிறார்கள். கோமனியும் சிரியாவில் புதிய ரெசிஸ்டன்ஸ் ஒன்று உருவாகும் என்று சொல்லி இருப்பதை பார்த்தால் புதிய மந்தையில் பழைய கல்லு போலத்தான் தெரிகிறது. இஸ்ரேலை சிரியாவை விட்டு வெளியேறும்படி அல் ஷாரா கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அவரிடம் இராணுவம் ஏதும் இல்லாததால் இப்போதைக்கு இப்படித்தான் இஸ்ரேலிடம் பேச முடியும். இஸ்ரேலை எதிர்க்கும் அளவுக்கு அவரிடம் பலம் இல்லை. ஹூத்திஸ்களுக்கு சீனா மறைமுகமாக உதவுவதாக சொல்லப்படுகிறது. அது ப்ரூவ் ஆனால் அமெரிக்கா நேரடியாக யுத்தத்தில் இறங்குமாம். அப்போது மூன்றாவது உலக மகா யுத்தம் தொடங்கலாம். லெபனானை விட்டு நாங்கள் அறுபது நாள் ஆனாலும் காலி பண்ண மாட்டோம், நாங்களும் இங்கே தான் இருப்போம் என்று சொல்லிவிட்டது இஸ்ரேல். ஏன்? லிட்டானி ஆத்துக்கு அந்த பக்கம் ஹிஸ்புல்லாக்களை இதுவரை லெபனான் ஆர்மி துரத்தவில்லை. அக்ரிமெண்ட் முழுமையாக நிறைவேறாத வரை நாங்களும் லெபனானை விட்டு செல்ல மாட்டோம் என்று இஸ்ரேல் தீர்மானமாக கூறிவிட்டது. ஹிஸ்புல்லாக்களின் ஆயுத கிடங்கை அழித்தது வேறு ஹிஸ்புல்லாக்களுக்கு கோபத்தை கிளப்பி விட்டது. ஹசன் நசருல்லாவின் உடலை அறுபது நாள் சீஸ்ஃபயர் முடிந்த பிறகுதான் புதைப்போம் என்று சொல்கிறார்கள் இப்போது. ஏன் அவர் உடலை நாரித்தான் புதைப்பீங்களாடா? நாய்க்கு கூட நல்லடக்கம்தான் செய்கிறாங்க அங்கே, இவருக்கு மட்டும் என்ன வந்தது? சரி, நாமும் மூக்கை பிடித்து கொண்டு பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்கிறது என்று. நான் மீண்டும் வந்து மீதி கதைகளை சொல்கிறேன். jai hind.